எதுவுமே இல்லைங்க நியூ ஆப்ஷன் ஃப்ரெஷ் டீம் எல்லாரும் இருக்காங்க அண்ட் ஒரு மாதிரி தான் நடந்திருக்கு இன்னும் கேம்ஸ் இருக்கு பிளானிங் நார்மலாக இருக்கும் ரொம்ப சிம்பிள் கிரிக்கெட் ஆடுவோம் ஸோ அதே அதே ப்ராசஸ் தான் ஃபாலோ ஹேண்டில் வந்து நிறைய தெரிஞ்ச பசங்க தான் ஆல்ரெடி கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க அவங்கள ஸோ அவங்க என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்கன்னா அவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவேன் பட்

கண்டிப்பா ஒரு கஷ்டமான விஷயம் தான் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஹரி சார் சொன்ன மாதிரி அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்கு அண்ட் அந்த மாதிரி மூமெண்ட்ல ஆப்வியஸ்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிடும் ஏன்னா அவ்வளோ ஜாய் இருந்தது பட் ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ்லாம் எங்களுக்கும் கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி அத்தாலிட்டி நடக்கூடாது எல்லாம் இருக்கும் thank <susurra>